ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கு வந்து டிப்ஸே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். எதுவாக இருந்தாலும் தீர்க்க முடியும். யாருமே தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு அம்மாவா சகோதரியாக நான் இருக்கேன். உங்கள் வீட்டில் யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். எந்த தவறான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே இந்த டிப்ஸும் இல்லை, உங்களுக்கு அதுக்கு மேலே பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்குன்னா என்னை ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும். ஓகேங்களா? பணம் வைக்கிற பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்ன கலரில் இருக்கணும் என்ன ஏதுன்னு நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. சொல்கிறேன் கேளுங்க. அது ரெட்டு கலராகவோ க்ரீன் கலராகவோ இல்லை எல்லோ கலராகவோ இருக்கலாம். ரெட்டு கலர் வந்து ரொம்ப நல்லது. இந்த பணம் வைக்கிற பர்ஸில் எப்போவுமே என்ன பண்ணணும்னாக்கா, ஒரு சைடு வந்து நீங்கள் இந்த கார்டு இதெல்லாம் வச்சுக்கோங்க. பில்ஸ் இதெல்லாம் இருக்கவே கூடாது அதில். அது ரூல்ட் அவுட்டு. நீங்கள் வந்து உங்களோட கிரெடிட் கார்டு, உங்களோட ஏதாவது மெம்பர்ஷிப் கார்டு ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வச்சுக்கோங்க. இன்னொன்றுல வந்து வெறும் கேஷு, நீங்கள் கேஷோ சில்லறையோ எது வைக்கிறீங்களோ கேஷ் வைங்க. ஓகேங்களா? இந்த கேஷில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுடைய நோட்டுக்கள், அதாவது அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படின்னு வரிசையாக அந்த ரகவாரியாக அடுக்கிக்கோங்க. இந்த பணம் வைக்கிற இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சிட்ரின் ஸ்டோன் இருக்கணும். அப்புறம் இந்த மெலச்சைட் ஸ்டோன் இருக்கணும். இது ரெண்டும் வந்து கம்பல்சரி வைங்க. இது வந்து ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு ஸ்டோனை வச்சு நான் இது வந்து எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறேன். இது ஸ்டோன், ஒரு ஸ்டோனோடது வந்து தௌசண்ட் ருபீஸு. உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொன்னாக்கா நான் எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்பேன். இந்த ஸ்டோன் ரெண்டையும் ஒரு சின்னதாக ஒரு கவரில் போட்டு இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. அந்த பணம் வைக்கிற இடத்துல வைங்க. வேறு எதுவுமே அந்த பணம் வைக்கிற இடத்துல பணமும் இந்த ஸ்டோனும் மட்டும்தான் இருக்கணும். கம்பல்சரி வந்து பணத்தோட இது வந்து குறையவே குறையாது உங்கள் பர்ஸில். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிஜம். இது வந்து நம்ம இது ரெண்டுத்துக்கும் அந்த இந்த ஸ்டோன் ரெண்டுத்துக்கும் அந்த மாதிரியான ஒரு பவர் இருக்குது. பணத்தை ஈர்க்கிற சக்தி இந்த ஸ்டோன் ரெண்டுக்கும் இருக்குது. இந்த ஸ்டோனில் ரெண்டையுமே நீங்கள் வந்து இந்த பணம் வச்சிருக்கிற கேஷ் வச்சிருக்கிற இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பணம் விருத்தியாகும். அனாவசியமாக செலவழியாது. உங்களுக்கு வந்து மேலே மேலே பெருகும். இது இது மேலே மேலே பெருகும், பெருகவும் வேணும் இல்லையா? வெறும் பணத்தை வச்சதோட நிறுத்த முடியாது, மேலே மேலே பெருகும். அதோட நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, டெய்லியே வந்து பணம் வைக்கிற அந்த க அறையில் அந்த இதில் டெய்லி செலவுக்கான பணத்தை அதில் வைங்க. அது செலவழிஞ்ச பிறகு திருப்பி அதை வந்து ஃபில்லப் பண்ணுங்க. இது என்ன ஆகும்னாக்கா, உங்களுக்கு போகிற பணம் வந்து பல மடங்காக திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கும் உங்கள் கிட்டக்க. அந்த இடத்துல பணம் இருக்கும்போது பணத்தை ஈர்க்கும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும். புரியுதுங்களா? அதோட வந்து நம்ம பணத்தை ஈர்க்கிற ஸ்டோன் வச்சுருக்கோம். அதோட வந்து நான் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். நான் முன்னாடி சேனலில் ஒரு சின்னதாக வந்து ஒரு மாதுளங்குச்சி, அதுக்கப்புறமா வந்து இது சாண்டில் வுட்டோட இது ஒரு மஞ்சள் துண்டு கூட வைக்க சொல்லியிருக்கேன். இது இது எல்லாமே வந்து பணத்தை ஈர்க்கிற பொருட்கள். நமக்கு வந்து அந்த பணத்துக்கான நெகட்டிவ்ஸை ரிமூவ் பண்ணி பணத்தை ஈர்க்கும், பணத்தோட பணம் ஈர்க்கும். அதனால காலியாகவும் அதை வைக்கக்கூடாது. இது வச்சு பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பல மடங்காக பணம் நீங்கள் பருகிறத வந்து கண் கூட பார்க்கலாம். பணத்துக்கு வந்து கஷ்டமே பட வேணாங்க. நம்ம எனர்ஜி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அதை யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். தயவு பண்ணி பணத்துக்காக கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. இப்போ இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. இனிமே வந்து அதை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறதுங்கிறத பற்றி யோசிச்சு இனிமே வந்து அதில் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இப்போ முயற்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இன்னொரு ஒரு மூணு நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா, மேடம் நல்லா இருக்கேன் மேடம், பணம் நிறையா இருக்கு மேடம்னு நீங்களே சொல்லுவீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே யாருக்காவது பிரச்சனை இருந்தால் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும். எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியான இதுதான், பொருட்கள் தான். அதை நீங்கள் வைக்க வைக்க உங்களுக்கு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாகும்போது எந்த நெகட்டிவுமே உங்களை அண்டாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.